பல்வேறு இஸ்லாமிய அமைப்புக்களுடைய தலைவர்கள் மேடையில மீட்டிருக்கிற சர்வகட்சி பிரமுகர்கள் சகோதர சமயத்தை சார்ந்த சொந்தங்கள் திண்டுக்கல்லில் திரும்பிய திசையெல்லாம் திரண்டு நிற்கக்கூடிய ஈமானிய இஸ்லாமிய சொந்தங்கள் உங்கள் அத்தனை பேருக்கும் என் ஆரம்பமான இஸ்லாத்தினுடைய சாந்தியும் சமாதானத்தையும் சொல்லி அஸ்லாம் வலைக்கும் என்கிற முகமனோடு நான் சில வார்த்தைகள் துவங்குகிறேன் அன்பானவர்களே அரசியலமைப்பு சட்டத்திற்கு வகுப்பு சட்டம் எந்த அடிப்படையில் எதிராக இருக்கிறது என்பது குறித்து முன்னாடி பேசியவர்கள் எல்லாம் சொல்லிவிட்டார்கள் நான் ஒரு ஆதிம் என்கிற அடிப்படையில் எங்களுடைய இஸ்லாமிய சரிய சட்டத்திற்கும் இது எப்படியெல்லாம் ஆபத்தாக இருக்கிறது என்பதை அமைச்சரின் பேச்சுக்கு தடை இல்லாமல் ஒரு சில வார்த்தைகளில் மாத்திரம் சொல்லி நான் நிறைவுபடுத்துகிறேன் சொல்லிக் கொண்டு வருகிறோம் நிறுத்துறதுன்னு அர்த்தம் அரபு நாடு போனீங்கன்னா கையில இதை வச்சிருப்பாரு அப்படின்னு இருக்கும் அப்படின்னா நிக்கிறதுன்னு அர்த்தம் நிறுத்து ஸ்டாப் அப்படின்னு அர்த்தம் என்ன ஸ்டாப்னா யாராவது ஒருவர் இறைவனுக்காக என்று ஒரு சொத்தை அல்லது நிலத்தை உடமையை எழுதி வச்சிட்டா அதோட ஓனர்ஷிப்பு ஸ்டாப் ஆகி அண்ணாட்ட அர்த்தம் இறைவனிடம் போய்விட்டது இறைவனிடம் போய்விட்ட ஒரு சொத்தை எழுதி கொடுத்தவங்க கூட அடுத்த மாசமே வந்து இது எங்க தாத்தாவோடதுன்னு சொல்ல முடியாது ஏற்றுக்கொள்ளாது அது இறைவனின் சொத்து இருந்தாலும் திருடுறது தப்பு அல்லாட்டையே திருடுறது பெரிய அயோக்கியத்தனம் இன்றைக்கு இருக்கிற பக்கம் திருத்த சட்டம் அந்த வேலையை தான் செய்திருக்க இவர்கள் அடியார்களிடம் திருடவில்லை அல்லாகுவிடம் திருடுகிறார்கள் எங்களுக்கு நவிக நாயகம் சொல்லி தந்த ஒரு பழமொழி நினைவுக்கு வருகிறது என் காசை பிடுங்க வர்ற ஒருத்தன் நான் எதிர்த்து நடந்த போரில் நான் இறந்தால் நான் புனித மரணம் ஷஹீத் என்கிறார்கள் நாயகம் என்னுடைய குடும்பத்தை யாராவது அடிக்க வருகிற போது அந்த குடும்பத்திற்காக நான் போரிட்டு இறந்து போனால் ஷஹீத் என்கிறார்கள் நபிகள் நாயகம் அப்படின்னா அல்லாவோட சொத்தை கை வைக்க வருகிற இவர்களை எதிர்த்து போராடியே தீர வேண்டும் அப்படி போராடுபவர்கள் ஷஹீதுகள் ஷஹீதுகளின் அந்தஸ்து அவர்களுக்கு கிடைக்கும் இந்தியாவினுடைய கான்ஸ்டிடியூஷனுடைய அடிப்படை செகுலரிசம் என்பது செகுலரிசம் என்றால் என்ன கவர்மெண்ட்டுக்கு மதம் கிடையாது மோடி ஒரு மதத்தில் இருக்கலாம் பிஎம் எம் சி எம் எல்லாம் ஒவ்வொரு மதத்தில் இருக்கலாம் கவர்மெண்ட்டுக்கு மதம் இல்லை என்பதுதான் செகுலரிசம் அந்த அம்பேத்கர் உயிரோடு இருந்தால் முஸ்லிம் சமுதாயம் மட்டுமல்ல இந்தியாவின் சிறுபான்மை சமுதாயம் எல்லாம் அந்த கரத்தை பிடித்து கோடி முத்தமிட வேண்டும் அப்படி ஒரு செக் ஒரு ஒரு அரசியல் சட்ட அமைப்பை இந்த நாட்டிற்கு தந்தவர்கள் போன்றவர்கள் நடைமுறைப்படுத்தி தந்த ஜவஹர்லால் நேரு போன்றவர்கள் அந்த செக்யூலரிசம் பதினஞ்சு வருஷமாக இங்கே குளித்தோட்டில் புதைக்கப்பட்டிருக்க தொடர்ந்து பேசுறவங்க எல்லாம் பட்டியல் போட்டாங்க நான் திரும்ப போக வரல இப்ப இருக்கிற வாக்கு சட்டத்திற்கும் என்ன தெரியுமா முஸ்லிம் சமுதாயத்தின் மீது கரிசனம் கரிசனத்தை நிறைய இடத்துல பார்த்துட்டோம் கரிசனத்துலதான் வீதிக்கு வந்தோம் சிஐஏல உன் கரிசனத்துலதான் என்ஆர்பி எல்லாம் இதெல்லாம் என்ஆர்சி எல்லாம் என்ஆர்சி எல்லாம் வந்தது எல்லாம் வந்தது உங்க கரிசனத்துல முத்துலாக்க பார்த்தோம் என்ன கரிசனம் கர்ப்பத்தில் இருக்கிற குழந்தைய கிழிச்சு தூக்கி வெளியே போடுற பயங்கரமான கரிசனம் அந்த கரிசனத்தினுடைய இன்னைக்கு தெரியுமா கரிசனம் உங்க யார் கேட்ட இந்த சட்டத்தை திருத்த சொல்லி கூட பிரிட்டிஷ் ஆட்சியில கூட சட்டமாற்றம் என்று வருமானால் முஸ்லிம் சமுதாயத்தினுடைய உலக பெருமக்களாக இருக்கிற

எங்க கேட்டேன் ஏராளமான கொள்ளிவாசனை கைப்பற்றுவதற்கு கொண்டு வந்திருக்கிற வாக்கு வாக்குவம் திருத்த சட்டம் தெரியும் ரொம்ப ஆபத்தானது என்ன தெரியுமா முன்னாடி யாரோ பேசுகிற இப்போ அதை மென்சல் பண்ணலாம் நீங்கள் இனிமேல் அல்லா ஏதாவது எழுதி வைக்கிறீங்க அதுக்கு முன்னாடி நீ அஞ்சு வருஷம் முஸ்லீமாக இருக்கணும் பூவ் பண்ணணும் கேட்டா நான் என்னுடைய அல்லாக்கு நான் எழுதி வைக்கிறதுக்கு ஒன்று வேற மாதிரி வார்த்தைகள் வருகிறது பண்ணனும் அஞ்சு வருஷம் முஸ்லீமா சட்டம் யார் கேட்டது அஞ்சு வருஷம் இந்த சட்டம் முஸ்லீம் அல்லாதவர்கள் வக்குஃப் வாரியத்தில் இடம் பெறுவார்கள் விஷயம் கூட தான் சொல்லட்டுமா நம்மாளுங்க இந்தியாவுல இல்லாத ஒரே ஒரு டிபார்ட்மெண்ட் டிபார்ட்மெண்ட் அப்படின்னு ஒரு கூட்டம் யோசிக்கிறது ரயில்வேல இருக்கிறான் ஆர்மியில இருக்கிறான் எல்லாத்துலயும் இருக்கான் அவர்கள் இருக்கிறார்கள் அவள்கள் இருக்கிறார்கள் உன்னையே நுழைய முடியாம கேட்டு ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கிறது ஒரே ஒரு டிபார்ட்மெண்ட் பக்கம் கொண்டு வா ஒரு திருத்தச் சட்டம் நம்மளால உள்ள திருலாமல்ல முஸ்லிம் அல்லாதவர்களை உள்ளே நுழைக்க வேண்டும் என்று உன்னை கேட்டது யாரு பாகிஸ்தான்ல இந்துக்களுக்கு வாரியம் இருக்கு நீங்க சர்ச்சு பண்ணி ஆய்வு பண்ணி உண்மைய நிரூபணத்தை தெரிஞ்சுக்கங்க இந்துக்களுக்கு வாரியம் இருக்கு ஒரு முஸ்லீம் உள்ள கிடையாது இதுக்கு நாடு நினைச்சா பேர் போட்டு ரெண்டு பேரும் இந்துக்களை கூட போட முடியும் அது இந்துக்களுக்கான வாரியம் இந்துக்கள் அதுல பெறுவார்கள் பங்களாதேஷிலே இந்துக்களுக்கு வாரியம் இருக்கிறது ஒரு மெம்பர் கூட முஸ்லீம் கிடையாது அவர்கள் மாத்திரம்தான் இடம்பெறுவார்கள் ஏன் இந்த நாட்டில மட்டும் எங்களுடைய பள்ளிவாசலுக்கும் மதரசாவுக்கும் மற்றவர்களை கொண்டு வருவதற்கும் பின்னால இருக்கிற சூட்சமம் என்ன ஒருவில பொத்து பொத்தா பள்ளிவாசலை எல்லாம் கைப்பற்ற சமீபத்தில் அந்த சம்பளம் ஒரு இடம் யூபியில அவர் சிஎம்ஏ சொல்றார் ஐம்பத்தி நாலு பள்ளிவாசல் இந்த சம்பள் பகுதியில மட்டும் பள்ளிவாசல் இல்லைங்கிறார் வக்கம் சட்ட திருத்தம் அவர் தெரியுமல்ல புல்டோசர் பாபான்னு பேரு ஆமா அந்த புல்டோசர் பாபா சொல்றாரு அம்பத்தி நாடு பள்ளிவாசல் அந்த பகுதியில மட்டும் பள்ளிவாசல்களை இடத்தை கைப்பற்ற ஒரு வித்தியாசமான தோண்டிட்டு இருக்கான் இல்லைன்னா எங்கேயாவது கபுஸ்தான் போய் தோண்டிட்டு இருக்கான் என்னத்தையாவது தோன்றலாம் மொத்தத்தில் இந்த சொத்துக்களை அபகரிப்பதற்காக இவர்கள் செய்கிற வேலை முஸ்லிம் அல்லாதவர்கள் ஏன் வர வேண்டும் அஞ்சு வருஷம் எதனால முதல்ல எண்ணிக்கையை குறைப்பது எதனால உண்மையாகவே மனதிற்கு நிறைவாக இருக்கிறது இந்த கூட்டத்தை பார்த்தது மட்டுமல்ல இந்த குரலோடு ஒருமித்து மாச்சரியங்கள் கடந்து அமைப்பு கடந்து எங்கள் கடத்தி ஆதர இது வேற வழியில் ஒவ்வொரு அடியில் இந்தியாவை திரட வேண்டிய கட்டாயத்திற்கு ஒரு வகையில் ஆறுபட்டிருக்கிறது நல்லா சொல்ல போனா மோடி அமித்ஷாக்களுக்கு நன்றி சொல்ல வேண்டும் எங்களை ஒரு அணியில நீங்கள் நிறுத்தியிருக்க

சட்டம் வாதை தவிர விவசாயி வாபஸ் ஆகலாம் தொடர்ந்து போராடுவதற்கு முயற்சிக்க வேண்டும் என்பதை இந்தியாவில் இருக்கிற பல்வேறு சிறுபான்மை சமூகங்கள் எங்களுக்கு கற்று தந்திருக்கிறது அதனால் தான் இங்கே இத்தனை பேர் கூட இந்துக்கள் இருக்கிறார்கள் எங்களுடைய சமயமும் தன்மையும் இந்த நாட்டுக்கு தெரியும் முன்னாடி பேசுனாங்க தீவிரவாத முத்துறையை குத்தி வச்சுட்டாங்க பயங்கரவாத முத்துரை நிறைய குத்தி குத்தி ஓரளவு ஜெயிச்சுக்காராங்க ஆமா இப்ப பஸ்ல எல்லாம் போனா என் பக்கத்துல யாரும் உட்கார்றது இல்ல எடம் இருந்தாலும் உட்கார பெரிய தாலி வச்சிருக்காரு ஜோப்புல குண்டு வச்சிருக்காரோ உட்கார சாரு சீட்டு காலியா இருக்கு

ஏன் தெரியுமா எங்களுக்கு இந்துக்கள் யார் என்று தெரியும் இந்துத்துவா யார் என்று தெரியும் நாங்கள் இந்துக்களுக்கு சகோதரர்கள் நாங்கள் எல்லோரும் திண்டுக்கல்லோ ஆத்தூரோ சித்தூரோ அத்தனைக்கும் ஐபி அவர்கள் செல்லப்பிள்ளை இல்லையா இந்துக்கள் வேறு இந்துத்துவா வேறு ஆனால் இந்துத்துவாவினுடைய அந்த திட்டங்களை தவிமுடையாக்குவதற்குத்தான் இன்றைக்கு இந்த திரளான கூட்டம் இந்தியா முழுக்க குறிப்பாக வட இந்தியாக்களிலே கூட கொடுத்து ஒரு ஒரு வகுப்பு திருத்த சட்டத்தை இன்றைக்கு மக்கள் எதிர்த்து கொண்டிருக்கிறார்கள் போராடியே ஆக வேண்டும் போராட்டத்தை கைவிட்டால் நம்மை கவருக்கு அனுப்பிவிடுவார்கள் அதை மாத்திரம் நினைவில வைத்துக் கொண்டு செயலாக்க வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்கிறது எல்லாம் சொன்ன மாதிரி மக்களவையில் முடியாதுன்னு நடந்திருச்சு மாநிலங்களவையில ஏதாவது கொஞ்சம் நடக்கும்னு பார்த்தா அங்கேயும் நடுச்சாவத்துல நிறைவேற்றிட்டாங்க முடிஞ்சு இப்ப இல்ல சுப்ரீம் கோர்ட் மேல ஒரு நம்பிக்கை எங்களுக்கு காங்கிரசினுடைய பெருந்தலைவர் பா சிதம்பரம் போன்றவர்கள் எப்படி ஆறுதலும் சொல்லியிருக்காங்க நிக்காது சுப்ரீம் கோர்ட்ல ஏன்னா இங்கே முஸ்லீம் லீக் வழக்கு தொடுத்திருக்கு திமுகவே துறை பொதுச் செயலாளர் ராசா அவர்களுடைய தலைமையில வழக்கு தொடுத்திருக்காரு மனித உரிமை அமைப்புகளை சார்ந்த ஏராளமான பேர் கொடுத்துருக்காங்க சுப்ரீம் கோர்ட்ல பாய் நிக்காது பாய் இந்த கேஸ் கவலைப்படாதீங்கன்னு பா சிதம்பரம் சொன்னாலும் ஒரு ஒரு உறுத்தல் என்னன்னா சட்ட புத்தகத்தை வச்சுட்டு தீர்ப்பு வழங்குனா நம்ம தான் செய்வோம் திடீர்னு மனசாட்சி படி தீர்ப்பு வழங்கணும் பிரச்சனையா கான்ஸ்டிடியூஷனை கையில வச்சுக்கிட்டு ஐபிசி அதாவது இந்திய திருமணம் போட கையில வச்சுக்கிட்டு எவனாவது தீர்ப்பு சொல்றதுக்கு வந்தானா ஜெயிக்கிறது நம்ம தான் நிச்சயமா வந்து சட்ட திருத்தம் நிக்காது ஆனா திடீர்னு ஏதாவது ஒரு படத்துக்கு முன்னாடி உட்காந்து மந்திரம் போட்டு நேர வந்து நான் அதிகாலை எழுந்த போது என் மனசாட்சியில இப்படி பட்டது எனவே வகுப்பு தத்து சட்ட திருத்தம் செல்லும் சிக்கலாயிரும் அதனால பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும் நாங்கள் இன்றைக்கு இருக்கக்கூடிய இந்த ஆட்சியாளர்களுக்கு சொல்லுகிறோம் ஒட்டு மொத்தமாக லட்சக்கணக்கான மக்கள் வீதிக்கு வருகிறார்கள் என்றால் அவர்களுக்கும் உங்களுக்கும் என்ன தகராறு அவர்களின் உரிமைகளில நீங்கள் கை வைக்க போய் அவர்கள் வருகிறார்கள் நிறைய பேரை பார்த்திருக்கும் கொடுங்கோடர்கள்லாம் என்ன ஆனாங்க நேற்றுக்கு முன்தினம் கோவையில இது போன்ற ஒரு மாநாட்டிலே தான் கோவையிலே சொன்னேன் பெரிய கொடுங்கோடர்கள் திறந்தார் அவருக்கு ஹஜ் பேர் மோசமான ஆட்சி கடைசியில பார்த்தா அவர் இறந்த செய்திய ஒருத்தர் வந்து சொன்னார் பெரிய மனிதர் மாமேதை மார்க்கமேதை இப்ராஹிம் நசாரின்னு ஒருத்தர் அவர் பள்ளிவாசல உட்காந்துருந்தார் அவங்க போயிட்டான் அப்படின்னாங்க டக்குன்னு சஜிதான கொடுந்தாரு கீழே சஜிதான தெரியும் இல்ல சிரம் பண்ணிச்சு இறைவனுக்கு நன்றின்னு சொல்லக்கூடிய சிரம் பண்ணி சஜிதா சந்தோஷத்துல சஜிதா உங்களுக்கு எல்லாம் இபாதத்து சஜிதா தெரியும் திலாவத்து சஜிதா தெரியும் இந்த சந்தோஷத்துல சஜிதா டக்குன்னு செஞ்சுட்டாரு என்னன்னா அப்படி ஒரு சந்தோஷம் அவருக்கு நீங்க யாரையும் புரிஞ்சக்கூடாது நம்மளுக்கு எல்லாம் ஒரு சஜிதா செய்யணும்னு ஆசை இருக்கு நீங்க எதை புரிஞ்சு செய்கிறீங்கன்னு தெரியல நான் எந்த பேரும் சொல்லல அன்பானவர்களே ஆட்சியாளர்களுக்கு சொல்ல வரும் எக்கச்சக்கமான பேரை இந்த உலகம் பார்த்திருக்கிறது தயவு செய்து சிறுபான்மை சமூகங்களுக்கு மரியாதை தாருங்கள் சிறுபான்மை சமூகங்களுடைய உரிமைகளை மதிக்க கற்றுக்கொள்ளவர்கள் இல்லாவிட்டால் மோசமாகி விடும் உங்களுடைய இறுதி முடிவுகள் எத்தனை செருமா இந்த இருக்கிறாட்டுல இந்த உலகத்துல ஹிட்லர் வரலாறு என்ன சோழனைய வரலாறு என்ன நான் பேச வரல ஃபைனலாக என்ன நடந்தது மனைவியோட சேர்ந்து தற்கொலை பண்ணிக்கிற மாதிரி தலைவர்கள் ஒன்னே ஒண்ணு சொன்னார் அவளுக்காவது கூட செத்து போறவருக்கு மனைவி இருக்கு

நம்மை இறைவரிடத்திலே கையேந்துகிறோம் இறைவா ஆக்கிரமிப்புகளையும் ஆக்கிரமிப்பு செய்பவர்களையும் அதற்கு துணை போபவர்களையும் நீ அப்புறப்படுத்தி தருவாயாக என்கிற பிரார்த்தனையோடு அமைகிறேன் நன்றி அலைக்கும் வரம்